ஒரு ஸ்டில்லை பார்த்தா கூட அதுக்கு பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது நான் போட்ட மியூசிக்கு என் படத்தோட மியூசிக்கை நான் ஸ்டேஜில் பாடுறதுக்கே நான் திருப்பி பணம் கொடுக்க இருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து வாங்கணும் என்னோட பாட்டை நான் இன்னைக்கு இப்போ ஸ்டேஜில் போனேன்னா அவனுக்கு மூணு லட்ச ரூபாய் ஒரு பாட்டுக்கு ஒரு தடவைக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய அவலம் இன்றைக்கி இருக்குது அப்போ என்னோடய படம் வருமானம் என்னோட திரைப்படம் பல பேருக்கு பல வழிகளில் வருமானத்தை கொட்டி கூச்சிகிட்டே இருக்குது ஆனால் படம் எடுத்த தயாரிப்பாளருக்கு அந்த வருமானம் வருவதில்லை எல்லாருக்கும் வணக்கம் இந்த திரைப்பட இசை வெளியீட்டுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கம் அது போன்ற பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம் ஒருவேளை நான் திருமலை பேசுறதுக்கு முன்னாடி பேசிட்டு போயிருக்கலாமு நான் வந்தேன் ஆக்சுவலாக வந்து வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடந்துட்டு வந்து திருமலை ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டே இருந்தார் அப்புறம் வரலன்னா டயரெக்ட்ரு யூனியனே கழிச்சிருவார்னு சொல்லி பயத்தில் நான் வந்துட்டு போயிடலான்னு வந்து வந்தேன் ஒரு ஃப்ரெண்ட்லியாக சொன்னேன் உண்மையாக அந்த ட்ரைலர் பார்க்கும்போது அந்த இயக்குனர் வந்து புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக வளம் ஆய் அது வந்து நம்மளுடைய கஷ்டம் எல்லா எந்த திரைப்படமும் கஷ்டமில்லாமல் வந்ததே இல்லை அதுக்கு தான் வந்து அந்த முன்னாடி நம்ம படத்தோட ரிலீஸே வந்து டெலிவரி ஆகிடுச்சே டெலிவரி ஆகிடுச்சு டெலிவரி எவ்வளோ கஷ்டமோ அதுபோல் ஒவ்வொரு திரைப்படமும் அந்தந்த காலகட்டத்துக்கு சிரமமாக தான் இருக்குது முதல்ல வரும்போது அழகமர்வால் பேசினார் டைரக்டர் எவ்வளோ கஷ்டம் ஏன்னா ஒரு படம் டைரக்ட் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன் அவர் அந்த அதனால் எவ்வளோ டைரக்டர் கஷ்டம் படவகோபி வந்தார் ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கஷ்டம் அவர் டைரக்ட் பண்ணல அதனால டைரெக்டர் கஷ்டம் அவருக்கு தெரியாது ப்ரொடியூஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் உண்மையிலே கஷ்டம் தான் திரைப்படத்துறை வந்து நம்ம வந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக படம் பார்த்துட்டு போகிறோம் இந்த திரைப்படத்தை உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு நானூறு ஐநூறு பேரை வந்து சமூகம் எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி அந்த படத்தை ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான வேலை தான் இல்லைன்னு சொல்ல ஆனால் அது கொஞ்சம் திறம்படம் பண்ணால் இது போல் கஷ்டம் வராது நிச்சயமாக இந்த படம் பார்த்தோம் நிச்சயமாக இந்த படம் ஒரு ஃப்ளரிஷாக இருக்குது ஒரு சந்தோஷமாக இருக்குது இப்போ இருக்கிற ஸ்க்ரீனுக்கு ஒரு டைட்டாக இருக்கிற இதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஒரு ஃபன்னாக ஒரு ஜாலியாக இருக்கும் அதனால் இந்த படம் நிச்சயமாக எல்லாராலும் ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு ஒரு சொத்துக்கு ஒரு ப ஒரு பானைக்கு ஒரு சொரு பதந்துங்கிற மாதிரி ஒரு ட்ரெயிலருங்கிறது நிச்சயமாக அந்த ஆடியன்ஸை திரைக்கு கொண்டு வர மாதிரி ஒரு ட்ரெய்லராக இருக்கணும் அந்த ட்ரெயிலர் பார்க்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சது நிச்சயமாக இந்த படத்தை நானும் தேர்ட்டில் பார்க்கலாங்கிற ஒரு ஒரு உணர்வை எனக்கு இந்த இந்த ட்ரெய்லர் கொண்டு வந்திருக்கு அந்த வகையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இப்போ சவுண்ட் ட்ராக் முன்னாடிலாம் வந்து ஃபிலிம் பக்கத்தில் சவுண்ட் ட்ராக் கூட்டிகிட்டு அது பக்கத்தில் வந்து இன்னொரு ட்ராக் போட்டால் டைரெக்டரோட அழுகை கேட்டுக்கிட்டே இருக்கும் எல்லா ஃப்ரேம்லையும் டேரக்டரோட அழுகையும் இன்னொரு பக்கத்தில் போட்டால் ப்ரொடியூசரோட கேட்டுகிட்டே இருக்கும் ஆனால் அதையெல்லாம் நம்ம வந்து இந்த படத்தோட வெற்றி வரும்போது என்னோடய படமும் ரிலீஸ் ஆகும்போது இப்போ சிவாசா இருக்கார் கேட்டால் தெரியும் அவங்களுக்கு அந்த ஆஃபீஸ் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஸோ ஆஃபீஸ் உள்ளே வரக்கூடாது அந்த ரோடுக்கே வராதப்பான்னு சொன்னாங்க ஆனால் படம் ரிலீஸ் ஆன பிறகு மறுநாள் வந்து என் வீட்டு வாசலில் அவங்க கார் தான் நின்றுட்டு இருந்தது என்ன டைரக்டர் கூட்டுவாங்க டேரக்டர் கூட்டுவாங்க அப்படின்னு அதனால இது வந்து ஒரு கணவன் மனைவி மாதிரி சண்டை தான் வெற்றி வரும்போது நம்மளுடைய எல்லா கவலைகளும் இதுவாகிடும் நாளைக்கு இந்த படம் வெற்றி ஆகும்போது இதே திருமலையும் அசோக் செல்வனும் கை போட்டு போகல நிச்சயமாக நடக்கும் சினிமாவில் நடக்காதுங்கிறதுக்கு எதுவுமே இதுவும் இல்லை எல்லாம் நடக்கும் ஆனால் நடக்கிறதுக்கு எது காரணமாக இருக்கும்னா வெற்றி ஒன்று தான் காரணமாக இருக்கும் இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது அந்த சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது வந்து அடுத்த படம் வந்து வெற்றி அடையும் போது எல்லா கவலையிலும் மறந்து திருமலையும் அசோக் செல்வனும் இணைந்து ஒரு திரைப்படத்தை நிச்சயமாக தயாரிக்கலாம் ஏன்னா எனக்கு திருமலையும் ரொம்ப நல்லா தெரியும் ஒரு இமோஷனல் ஒரு கை எல்லாத்துக்கும் ஏதோ நல்லது பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பார் அதுக்கு நான் அசோக் செல்வனையும் ஒரு ரெண்டு தடவை சந்திச்சிருக்கேன் பேசும்போது ரொம்ப இனிமையாக ரொம்ப அன்பாக ரொம்ப நாகரிகமாக ரொம்ப பண்போடு தான் பேசினார் ஒரு வகையில் என்ன இதுக்கு எந்த பிரச்சனையும் தெரியாது எதுவாக இருந்தாலும் ஆயிரம் கஷ்டங்கள் இந்த திரைப்படத்தில் இருந்தாலும் திருமலை சொன்னதில் ஒரு பாயிண்ட் இருக்குது அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லோரும் சேர்ந்து அந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுங்கிறத வந்து ஒரு விதியாக வச்சுக்கணும் ஏன்னா இந்த படம் ஒரு படம் வந்து வெற்றி அடைந்தால் அதில் யாருக்கு முதல் லாபம் யாருக்கு முதல் லாபம்னா அதில் நடித்த நடிகர் நடிகை ரெண்டு பேருக்கும் அவங்க தான் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் லாபத்தை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க லாபங்கிறது வந்து நான் மானிட்ரி வயசை சொல்ல அது வந்து ஃபேம் வயசாக அதன் மூலம் அடுத்த படத்தில் கிடைக்க போகிறோம் லாபம் வயசாக எயிட்டி பர்சன்ட் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து டெக்னீஷியன் எடுத்துட்டாங்க இன்றைக்கி இருக்கிற பாலாஜி வந்து இந்த படம் ஓடிச்சுனா நாளைக்கு அவரோட லெவல் வேறுவாக இருக்கும் ஆனால் இந்த படம் ஓடினாலும் திருமலை லெவல் அதே தான் இருக்கும் தயாரிப்பாளர் லெவல் அப்படியே தான் இருக்கும் அவர் வந்து இந்த கடன்கள் விடுபடலாம் இப்போ எடுத்து இப்போ மகேந்திர கொடுத்த ஃபைனான்ஸும் சுதாகர் கொடுத்த ஃபைனான்ஸ் இதெல்லாம் வந்து சரி பண்ணலாம் தவிர அடுத்து அவர் வந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டம் அப்போது ஒரு ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் தயாரிப்பாளர் தான் உயிரை கொடுத்து இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும் வெளியே வரணும்னு நினைக்கும் போது இதில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே லாபம் அடைய போற நடிகர் நடிகையர் டெக்னீஷியன்ஸு நிச்சயமாக இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணணும் இன்னொரு விஷயம் இது பொது சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைனா கூட இந்த பல விஷயங்கள வந்து இது போலீஸ்காரன் வந்து ஐயோ திருட்டு நடக்குது திருட்டு நடக்குதுன்னு வந்து ரோட்டில் கற்றுனா எப்படி தவறோ அது மாதிரி தயாரிப்பார் சங்கத்தில் வந்து ஒரு ஈசி மெம்பராக இருக்கிற திருமலை வந்து இங்கே வந்து பேசுறது வந்து தேவையில்லாத ஒன்று அவரோட சங்கத்தில் உட்காந்து இவ்வளோ கஷ்டம் இருக்கு இதெல்லாம் பண்ணணுமே நீங்கள் முதல்ல அங்கே தான் பேசணும் அதனால் இப்போ தயாரிப்பார் சங்கங்களோட செக்ரெட்டரிகள் இங்கே இருக்காங்க நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் அவங்க கிட்ட கொடுத்தோம் நாங்கள் என்னென்னா இப்போ கூட அதை ஒரு ஒரு இது புரிஞ்சுக்கல ஒரு திரைப்படம் நான் வந்து என்ன ஒரு நண்பர் என் நண்பரோட நண்பர் அவர் நான் திரைப்படங்கள் வரும்போது கொஞ்சம் பழக்கமானார் ஒரு நான் அவர் எனக்கு பிடிச்சிருந்தது அவர் வந்து ஒரு நாள் எங்கிட்ட வந்து சார் ஒரு ரூபா பணம் ஆகணும் சார் என்னன்னு கேட்டேன் ஒரு பெட்டி கடை வைக்க போகிறோம் சார் அப்படின்னு சரி ஓகே அவர் எனக்கு பிடிச்சிருந்தது நான் தரேன்னு சொன்னேன் நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கணும் இல்லை இல்லை சார் அவர் வந்து நான் ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் கழித்து வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னார் அப்போது அவர் சென்னையில் வந்து ஒரு இருபது முப்பது இடங்களில் வந்து அலைஞ்சி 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 எங்கே கடை இருக்குது எங்கே கடை வைச்சா நல்லாயிருக்கும் எங்கே வாடகை கிடைக்கும் அதில் கன்சூமர் எங்கே இருக்காங்க இதையெல்லாம் இப்போ ஒரு மூணு மாதம் தந்துட்டு அப்புறமா வந்தார் அண்ணன் இந்த இடத்துல கடை இருக்கேன் வாடகை கொடுக்க போகிறேன் எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு எங்கிட்ட வந்து பணம் வாங்கினார் நான் அதை வந்து அவருக்கு வந்து இனமாக தான் கொடுக்கணுன்னு நினச்சேன் ஆனால் அவர் வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்தில் அந்த பணத்தை அவங்க திருப்பி கொடுத்துட்டார் அப்போது ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீடு வச்சு எடுக்க போகிற ஒரு பெட்டிக்கடை வைக்க போகிற ஒரு நண்பர் ஒரு நபர் ஒரு மூணு மாதம் பிளான் பண்ணி எப்படி வச்சா பண்ணணும்னு பிளான் பண்ணி அது ஆறு மாசத்துல மொத்த அசலையும் கடனையும் கொண்டு வந்து திருப்பி கொடுக்க முடியுது ஆனால் எல்லாம் கோடீஸ்வரம் தான் இன்னைக்கு தயாரிப்பாளர் எல்லாம் கோடீஸ்வரம் தான் கோடிஸ்வரன்னா கோடிக்கு கம்மியாக இன்னைக்கு எந்த திரைப்படமும் எடுக்க முடியதில்லை அப்போ பல கோடிகளை போட்டு படம் எடுக்கிற ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு திட்டமிடுதல் வேண்டும் இதுதான் இது இது திட்டமிடுதல் தான் நம்ம தயாரிப்பாளருக்கும் இல்லை டெக்னீஷியன்ஸுக்கும் இல்லாத ஒன்றா இருக்குது டெக்னீஷியன்ஸுக்கு இல்லைனா ஒன்றும் ஆக போகிறது இல்லை அவங்க வந்து வெயிட் பண்ண போகிறாங்க ஆனால் தயாரிப்பாளர் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிடமும் அந்த பணத்துக்கு வட்டி கட்டிகிட்டே இருக்கணும் எந்த விடுமுறையும் இல்லாத ஒன்றே ஒன்று இந்த வட்டி தான் எந்த விடுமுறையும் கிடையாது கொரோனாவுக்கு கூட அதுக்கு வட்டி கிடையாது செத்தாலும் வட்டி கிடையாது வாழ்ந்தாலும் வட்டி வட்டி கிடையாது லீவே கிடையாது அப்போ அவங்க வந்து இதை பிளான் பண்ணிடணும் அப்போ நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு ஒரு வேண்டுகோள் ஒரு ஒரு வழிமுறை சொன்னோம் ஐயா உங்கள் தயாரிப்பாளர் வராங்களா எல்லாத்தையும் செக் பண்ணி யார் ஆர்டிஸ்ட்டு யார் டைரெக்டரு எப்போ ஷெட்யூல் போகிறாங்க ஷெடியூல் டேட் வாங்கிட்டாங்களா டைரக்டர் டேட் இருக்கா ப்ரொடியூசர் சாரி ஆர்டிஸ்ட் டேட் இருக்கா க டெக்னீஷியன்ஸ் டேட்ஸ் இருக்கா இது எல்லாம் கன்ஃபார்மாக எல்லாம் அக்ரிமெண்ட்டை வாங்குங்க ஏன்னா முன்னாடி பண த திரைப்படங்களோட இது வந்து லட்சங்கள் இருந்தது ஆயிரங்கள் இருந்தது இன்றைக்கி கோடிகளில் இருக்கும்போது நாணயம் வந்து கம்மி கம்மியாயிடுச்சு முன்னாடி ஒருத்தர் கூட பணம் வாங்கினா எஸ் நான் வாங்கினேன் சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாமே எழுத்துல தான் எழுதலாமே எழுத்துல இருக்காது தான் இருக்கும் ஆனால் ஒரே ஒருத்தர் கூட நான் பணம் வாங்கணும் வாங்கலன்னு சொன்னதே இல்லை நான் திரைப்படங்களில் டைரக்ட் ஒன் இருக்க வரைக்கும் தயாரிப்பாளர் இருக்க வரைக்கும் ஆனால் இப்போ வந்து எல்லாமே கோடிகள் ஆயிடுச்சு நோன்னு சொன்னால் பல கோடிகள் நம்ம சேவ் ஆகலாம் அப்போது அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப மஸ்ட்டு சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு தர ஒப்பந்தம் எல்லாருக்கும் உண்டான பூர்வமான ஒப்பந்தம் இதையெல்லாம் சரி பண்ணிட்டு நீங்கள் இந்த படம் எல்லாம் சரியா இருக்கு நீங்கள் இதை வந்து படப்பிடிப்பு போகலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு அனுமதி கொடுத்த பிறகு நாங்கள் படங்களுக்கு போகிறோம் ஏன்னா நாங்கள் ஒரு கண்ட்ரோலாக வச்சிருக்கோம் திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனங்கிறது ஒரு கண்ட்ரோல் ஒரு அமைப்பாக இருக்கு எந்த ஒரு உறுப்பினரையும் எங்களால் அழைச்சி அவங்க கூட டிஸ்கஸ் பண்ண முடியும் அவங்க தவறு செய்து அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும் அது மாதிரி ஒரு அனுமதியை ஒரு உழை வழியே அவங்களுக்கு கொடுத்தோம் அவங்க கடிதம் அனுப்புகிறாங்க இப்போ வந்து சிவா அனுப்புறாரு ராதாகிருஷ்ணன் அனுப்புகிறாரு ஆனால் உடனே இன்னைக்கு திருமலை வர்றாரு வந்துட்டு நாளைக்கு ஷூட்டிங்கே இன்னைக்கு வந்து சார் சார் எனக்கு லெட்ரு வேணும் சார் நீங்கள் லெட்ரு கொடுத்தா தான் ஷூட்டிங் சார் எந்த விதமான சரிபார்ப்பும் இல்லாமல் திருமலை வருத்தப்படுவார் திருமலை அன்னைக்கு வருத்தப்பட்டால் பரவாயில்ல இன்றைக்கி வருத்தப்படக்கூடாது இன்னைக்கு திருமலை வருத்தப்படக்கூடாது அப்போ நீங்கள் அவரை உட்கார வச்சு எல்லாம் சரி பண்ணி இதெல்லாம் இருக்கா ஒரு த ஒரு இயக்குனர் முப்பது லட்சத்தில் படம் பண்ணதும் அண்ணன் படவா கோபி இருக்கார் இல்லையா முப்பது லட்சத்தில் படம் பண்ணனு சொல்லி தான் அவரை கொண்டு வந்தாங்க அந்த படம் முடியத்துக்கு மூணு கோடி ஆகும்னு ஆரம்பித்த பிறகு தெரியுது அதாவது ஒரு ஆறு ஆறு மாதத்தில் நல்ல வேலையாக அவர் அதுலேருந்து வெளியே வந்துட்டார் அதில் ஏதோ போட்ட வரைக்கும் லாபம் அப்படிங்கிறவர் வந்துட்டுதால அவர் வந்து இன்றைக்கி ஒரு நன்றி சொல்கிறார் அப்போது எந்த திட்டமிடுதலும் இல்லை அப்போ அந்த திட்டமிடுதல் இருந்தால் குறைச்ச அந்த நாலு கோடி இருக்கா நாலு கோடி உங்களால் ஃபைனான்ஸ் அரேஸ் பண்ண முடியுமா பண்ணிட்டீங்களா ஏன்னா இன்றைக்கி ஒரு பைசா கூட யாரும் கடன் கொடுக்க தயாராக இல்லை இப்படி மகேந்திர சிங் எப்படி எனக்கு தெரியாது இன்றைக்கி வந்து சிறிய படங்களுக்கு ஒரு பைசா கடன் கடன் க கடன் கொடுக்க யாரும் இல்லை அப்போ அந்த ஃபைனான்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா காஃபிட்டுலாம் ரெடி பண்ணிட்டேன் இதெல்லாம் ரெடியாக இருக்குது இந்த டேட்டில் இந்த டேட்டில் ஏன் ஷூட்டிங் நடக்கலை இப்போ உங்ககிட்ட ஒரு செக் ஒரு டைம் கொடுத்துட்டு ஆறு மாதத்தில் படம் முடிக்கிறாங்கன்னா முப்பது நாள் உங்கள் ஷூட்டிங் இருக்குன்னா ஏன் முப்பது நாள் ஷூட்டிங் நடக்கலை டைரக்டர் சரியில்லையா இல்லை ஆர்டிஸ்ட் வரலையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணக்கூடிய அதிகாரமும் அமைப்பு முறையும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரியான புலம்பல்கள் இந்த மேடைகளில் இருக்காது தயவுசெய்து தயாரிப்பாளர் சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த வழியை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நூறு சதவீதம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நீங்கள் யாருக்கிட்டே போக வேண்டிய அவசியம் இல்லை எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களை மீறி இங்கே படம் நடக்காது இந்த உத்தரவாதத்தை நான் இந்த மேடையிலும் கொடுக்குறேன் அங்கேயும் கொடுப்பேன் எப்பவும் கொடுப்பேன் ஆனால் நீங்க அவங்கள பத அவங்கள பதச்சக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தயாரிப்பாளர்கிட்ட இதெல்லாம் கேட்டா எப்படி ஏன் ஒரு அமைப்பு நாங்கள் கேட்குறோம் நாங்கள் ஒரு டெக்னீஷியன் ஒன்று ஷூட்டிங் என்ன எல்லாத்தையும் இன்னைக்கு இருபத்தி மூணு படத்தோட சங்கங்களோட ஷூட்டிங் எங்கங்கிறது எனக்கு தெரியும் உட்காந்த இடத்துல என்னால் சொல்ல முடியும் இன்னைக்கு அறுபது ஷூட்டிங் நடக்குதுன்னா யார் யார் ஷூட்டிங்கில் இருக்காங்க எங்கெங்க ஷூட்டிங் நடக்குது என்னால் சொல்ல முடியும் அது கொஞ்சம் கஷ்டம்தான் அதை வந்து ஸ்கீம் பண்ணி ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு கொண்டு சேர்ந்துட்டோம் அது போல உங்களுக்கு பணம் வாங்குற சம்பளம் வாங்குற எங்களாலேயே இதெல்லாம் சொல்ல முடியும்னா பணம் கொடுக்குற உங்களால ஏன் அது சொல்ல முடியாது உங்களால் ஏன் யூனைட்டா இருக்க முடியாது பணம் வாங்குற வந்து சிண்டிகேட் பண்ணும்போது பணம் கொடுக்குற நீங்க ஏன் சிண்டிகேட் பண்ண முடியாது நீங்க ஒரு சிண்டிகேட் பண்ணி ஒரு ஒழுங்குமுறை இது பண்ணிட்டீங்கன்னா இந்த தமிழ் சினிமா அறுபதுலேருந்து இருந்து எண்பது சதவீதம் நிச்சயமாக மாறுபடும் ஒரு வருமானம் வருகின்ற இன்னைக்கு வந்து திரைப்படங்கள் நூறு சதவீதம் வருமானம் வரத்துக்கு வழி இருக்கு ஆனா வருமானம் வர வழியெல்லாம் அடைச்சிட்டு கடன் வாங்குற கடன் வர வழி மட்டும்தான் இன்றைக்கு தயாரிப்பாளர் இருக்குது வருமானம் வருதுன்னா அது வேற யாருக்கோ போயிடுது அந்த சேனல்ல வேறு வேறு இடத்துக்கு போயிடுது கியூபா அது வேற இடம் அவுட் டோர் வேற வேறு இடம் மேக் மை ட்ரிப்பாக வேறு இடம் இன்றைக்கி நான் முப்பது லட்சம் டிக்கெட்டு விதுவாகுதுன்னா ஒரு டிக்கெட்டுக்கு பத்து ரூபானா மூணு கோடி ரூபாய் இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு வருமானம் படம் ஓடுதோ லாபமோ நஷ்டமோ மூணு கோடி ரூபா ஒருத்தர் வந்துகிட்டே இருக்குது ஆனால் அந்த வருமானம் யாருக்கு போகுதுன்னா யாருக்கும் போகுது இன்றைக்கி வந்து ஆயிரம் சினிமா தேட்டரில் வந்து நாலு ஷோ போயிட்டே இருக்குது நாலாயிரம் ஷோ நடந்துகிட்டே இருக்குன்னா இதுக்கான க்யூப் சார்ஜும் கட்டிகிட்டே இருக்கும் இது வருமானம் இதில் நஷ்டமே இல்லை இது துறையில் இருக்கு யாருக்கா தயாரிப்பாளர்கள் யாருக்கா வருது வருமானம் வர்றதே கிடையாது அப்போது வருமானம் வருகின்ற வழிகளை இன்னைக்கு வந்து நான் எட்டு கோடி பேர்ல ஆறு கோடி பேர் நம்ம திரைப்படங்களில் ஏதோ ஒரு பிட்டை பார்த்தே இருக்கான் ஒரு ஸ்டில்லை பார்த்தா கூட அதுக்கு பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது நான் போட்ட மியூசிக்கு என் படத்தோட மியூசிக்கை நான் ஸ்டேஜில் பாடுறதுக்கே நான் திருப்பி பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுத்து வாங்க என்னோட பாட்டை நான் இன்னைக்கு ஸ்டேஜ்ல போனேன்னா அவனுக்கு மூணு லட்சம் ரூபாய் ஒரு பாட்டுக்கு ஒரு தடவைக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய அவலம் இன்னைக்கு இருக்கு அப்போ என்னோட படம் வருமானம் என்னோட திரைப்படம் பல பேருக்கு பல வழிகளில் வருமானத்தை கொட்டி கூச்சுட்டே இருக்கு ஆனா படம் எடுத்த தயாரிப்பாளருக்கு அந்த வருமானம் வருவதில்லை எப்படி வந்து விவசாயிக்கு அவனோட உழைச்ச நெல் இதுக்கு வந்து உழைப்புக்கு நெல்லுக்கு வந்து தக்காளிக்கு வருமானம் வரது இல்லையோ அதுபோல திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அவருடைய போட்ட முதலீடுக்கு வருமானம் வருவதே இல்லை அதை நீங்கள் ஒழுங்கு பண்ணிங்கன்னா நிச்சயமாக லாபம் வந்துகிட்டே இருக்குது லாபம் தயாரிப்பாளர் தவிர மொத்தம் வருது வருகின்ற லாபம் நஷ்டத்துக்கு மட்டும் நீங்கள் தயாராகிடுங்க கடனுக்கு மட்டும் நீங்கள் வட்டி கட்டிட்டு கடனுக்கு மட்டும் வீட்டை விட்டுட்டீங்க ஆனால் வருமானத்தை எல்லாம் வேற யாரும் சாப்பிட்டுட்ருக்காங்க நிச்சயமாக இன்னைக்கு திரைப்படத்துறையில் போற்றப்படக்கூடியவர்கள் தயாரிப்பாளர்கள் தான் இந்த கஷ்டமான காரியத்திலையும் இன்னைக்கு அறுபது ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு யாரோ ஒருத்தன் திரைப்படத்தை நேசிக்கிறான் அவன் படம் எடுக்க வர்றான் அவங்கள நீங்கள் சீரமைச்சு வழிநடத்தினீங்கன்னா இந்த திரைப்படத்துறை மிக நன்றாக இருக்கும் இந்த திரைப்படத்துறை இந்த மேடையில் சொல்கிறதுக்காக நீங்கள் என்ன முன்னிச்சுருங்க ஏன்னா அது வந்து திருமலை சொன்னதுக்காக சொல்கிறேன் நிச்சயமாக நீங்கள் ஒரு ரூல் போடலாம் இவங்க இன்னைக்கு இந்த படங்களில் இந்த ப்ரொமோஷன்ஸ் நான் இந்த படத்துக்காக சொல்லலை ஏன்னால் அது வசோக்கோன் நீங்கள் தப்பாக கூடாது அது என்ன ப்ராப்ளம்னு தெரியாது எந்த திரைப்படமோ அந்த திரைப்படத்துக்கு உண்டான ஒத்துழைப்போ ப்ரொமோஷன்ஸுக்கோ கூட நீங்கள் எங்கேயோ படம் எடுத்துங்க நாங்கள் உங்களை வச்சு படம் எடுக்க அப்படின்னு சொன்னீங்கன்னா யாரும் உங்களை அவங்க படமே நடக்காது அவங்கலாம் அது வர வேண்டியதுதான் அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த இது உங்கள்கிட்ட இருக்குது ஆனால் என்ன இல்லைன்னா இதை இணைந்து சொல்லக்கூடிய பலம் உங்களுக்கு இல்லை தனிப்பட்ட முறையில் நீங்கள் புலம்பிக்கலாம தவிர இணைந்து தயாரிப்பாளர்கள் குரலாய் ஒரே குரலாய் ஒழித்தால் தமிழ் சினிமா உருப்படும் அது நிச்சயமாக நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தென்னிந்திய திரைப்பட தமிழ் ஒத்துழைக்கும் என்பதை இந்த மேடையில் உறுதியாக சொல்லி இந்த மேடை சிறிய தயாரிப்புகள் வாழ வைக்கக்கூடிய மேடையாக இருக்கும் ஏன்னால் சின்ன படங்கள் தான் நான்லாம் இன்றைக்கி வந்தோம் சின்னமாக ஒரு சின்ன படம் எடுத்தோம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் படம் எடுத்தோம் அது இப்ராம் லவ் சாங் காட்டும் சிவா சாங் காட்டும் விஜயகாந்த் சாங் காமிச்சோம் அந்த படங்கள் தான் அது மூலமாக தான் இன்றைக்கி நாங்கள் இன்னைக்கு வருவோம் நான் செம்பருத்தி திரைப்படம் எடுக்கும்போது கூட தொண்ணூறு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு வந்து ஒன்றரை கோடி எனக்கு லாபம் வந்தது லாபம்னா மொத்தமாக வந்து ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ப்ராஃபிட் வந்து அப்போது எங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே எங்களோடய கைக்குள்ளேயே சினிமா இருந்தது எங்கள் இன்றைக்கி நம்ம கைக்குள்ளே சினிமா இருக்கானா நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும் நம்ம கையில் சின்ன சினிமாவும் இல்லை பெரிய சினிமாவும் இல்லை இன்றைக்கி திடீர்னு வந்து கா நம்ம வந்து பலூன் ஊதுறோம் பலூன் ஊதுனோடனே அது வந்து விரிவடையுது விரிவடைஞ்சோன்னே இதுதான் மொத்த உலகம்னு நினச்சிக்கிறோம் ஒரு தோல்விங்கிற ஒரு படம் ஒரு ஒரு படம் மிகப்பெரிய படம் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கோடி வந்து ஓடிடி வாங்குகிறான் அது புஷ்னு ஆகுது அந்த பலூனில் ஒரு ஓட்டை போட்டால் வெடி வெடித்து போகிற மாதிரி புஸ்தனான உடனே ஓடிடி படத்தை வாங்குகிறான் படங்கள் ஓட உடனே கொரோனா பீரியடில் ஓடிடிலாம் மிகப்பெரிய மார்க்கெட் வந்தோன்னே நம்மக்கிட்ட இந்த ஐம்பது ஐம்பது கோடி நூறு கோடி இந்த படங்கள் வந்து ஐம்பது நூறு கோடி இரநூறு கோடி படம் வாங்கினோன்னு யாருக்கோட எந்த எந்த விதத்தில் நம்மளுடைய பட்ஜெட் அது இன்க்ரீஸ் ஆச்சுங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும் அப்போ நூறு கோடி படம் முன்னூறு கோடிக்கு வியாபாரம் வாங்கும்போது நீங்கள் முந்நூறு கோடிக்கு பண்ணீங்க இப்போ ஓடிடி வாங்குறதில்லை சேட்டலைட் வாங்குறதில்ல அப்போ என்ன பண்ணணும் ஓடிடிக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ அந்த ஸ்டேட்டஸ் கொண்டு வரணும் அப்போ தான் வந்து திரைப்படங்களை உருவாக்க முடியும் அப்படி இருந்தால் தான் இன்னைக்கு திரைப்படங்களை உரு நாங்கள் ஷூட்டிங்கே போக முடியும் இன்னைக்கு நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிங்க ஆறு மணிக்கு மேலே அந்த ப்ரொடியூசர்கிட்ட சம்பளம் வாங்கும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு அவ்வளோ கஷ்டமா இருக்கும் கண்ணீர் விட்டு தான் அந்த தயாரிப்பாளர்கிட்ட பணம் வாங்க வேண்டியதாக அவங்களால கொடுக்க முடியல எங்களால் வாங்க முடியல இந்த சிரமமான சுயன்னா தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் தான் தொழிலாளர்கள் நல்லா இருக்க முடியும் அப்போ தயாரிப்புத்துறை நல்லா இருந்தாதான் இன்னைக்கு எல்லாருமே நல்லா இருக்க முடியும் அப் நான் பேசுவது தயாரிப்பாளர் நல்லா இருக்கணுமோ தயா இல்லை டெக்னீஷியன் நல்லா இருக்கணுமோ ஆர்டிஸ்ட் நல்லா இருக்குமோங்கிற எந்த இதுவும் இல்லை இந்த தமிழ் சினிமாங்கிற ஒரு வீடு அழகாக இருந்தா இங்கே எல்லாரும் குடிய நடிகர்களும் இந்த வீட்டில் கூடியிருக்கலாம் தயாரிப்பாளரும் இந்த வீட்டில் கூடியிருக்கலாம் தொழில்நுட்ப கலைஞர்களும் தொழிலாளர்களும் வீட்டில் குடியிருக்கலாம் அந்த வீடே இடிஞ்சு போச்சுன்னா எல்லாரும் ரோடு போக வேண்டியது தான் அதனால தயவு செய்து நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தென்னிந்திய சம்மையான ஒத்துழைக்கும் என்று கூறி பெருமலைக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்கு உடன் தெரிந்து கொள்ள உடனே சினி எக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்